ஸ்ரீ குருபியோ அனைவருக்கும் நமஸ்காரம் இன்று குச்சேல தினம் அதனால் இன்று குச்சேல சரித்தம் படிப்பதாலும் கேட்பதாலும் வறுமை நீங்கும் செல்வம் பெருகும் என்பது ஐதீகம் குருவாயிரப்பன் கோவிலில் மார்கழி முதல் புதன்கிழமையை குச்சேல தினமாக கொண்டாடுகிறார்கள் இது புராண கால நண்பர்கள் தினம் என்றும் அழைக்கப்படுகிறது குச்சேலர் அதிதியாக சென்று பகவானை தரிசனம் செய்து பயன்பெற்ற நாள் என்பதால் திதி கணக்கின்றி மார்கழி மாதத்தின் முதல் புதன்கிழமை இந்த குச்சேல தினம் கிருஷ்ணன் அனுகிரகம் செய்த நாளாதலால் இலையில் ஆகியவற்றை கொண்டு வந்து வணங்குவது வழக்கம் அன்றைய தினம் கோவிலில் பக்தர்கள் படிக்கணக்கில் அவல் தானம் செய்வார்கள் இதனால் தங்களுக்கு ஸ்ரீ கிருஷ்ணன் அருள் புரிந்து அவரவர் வீட்டுக்கு சுபிக்ஷம் வந்து சேரும் என்பது நம்பிக்கை இந்த தினத்தில் நாமும் குருவாயிரப்பனுக்கு அவள் படைத்து இந்த குச்சேல சரித்திரத்தை படித்தால் செல்வம் பெருகும் என்பது நிச்சயம் ரும் கிருஷ்ணரும் ஒரே குருகுலத்தில் பயின்ற தோழர்கள் கிருஷ்ணன் மதுராவின் அரசன் குச்சேலனும் இருபத்தேழு குழந்தைகளோடு வாடினார் தங்கள் குடும்பத்தின் மன்னருமான பகவான் கிருஷ்ணரின் நினைவு வந்தது பகவானை நோக்கி நம்மை வழிபடுத்துவது குருநாதராகத்தான் இருப்பார் இங்கு குச்சேலரின் மனைவி துவாரகை கண்ணனிடம் அவர் கடவுள் என்று அறியாமலேயே அவரை அனுப்பி வைத்தால் கண்ணனுக்கு கொடுக்க சிறிது அவளையும் ஒரு துணியில் உடைந்து கொடுத்தாள் குச்சேலரின் மகிழ்ச்சி அடைந்தான் வந்தாய் அப்படின்னு கேட்டார் நாணத்தோடு தான் கொண்டு வந்த அவளை குச்சேலர் மறைக்க அதை பிடுங்கி உண்டான் அந்த மாயவன் அந்த கணத்தில் குச்சேலரின் வறுமை நீங்கி எல்லா செல்வங்களும் அவருக்கு கிடைத்தது என்பது புராண கதை நட்புக்கு பகவானே முக்கியத்துவம் தந்து சிறப்பித்த இந்த நிகழ்வை கொண்டாடும் விதமாக மார்கழி மாதத்தின் முதல் புதன்கிழமை குருவாயூர் ஆலயத்தில் குச்சேலர் தினம் விமர்சையாக கொண்டாடப்படுகிறது நாம இப்போ நாராயணியம் தசக்கம் எண்பத்தி ஏழு குச்சேலன் வரலாறு பார்க்கலாம் குச்சேல விர்தாந்த குச்சேலன் வரலாறு ஸ்ரீஹரையே நமக கோபிகா ஜீவனஸ்மரணம் கோவிந்த கோவிந்தா பவத கோவிந்த गतः सन्दीपणि मन्दिरे द्विजः त्वदेकरागेण धनादिनिस्पृहो दिनानि निन्ये प्रशमि गृहाश्रमे பட்டத்ரி குருகுலவாசம் இருந்தீர்களே அப்போது பண்போடு இல்லறத்தை காத்துக்கொண்டு பொருளின் மீது துளியும் ஆசையில்லாமல் உமது அருளின் மீது மட்டும் நாட்டமுடையவராக இருந்தார் அல்லவா அப்படின்னு பட்டத்ரி நம்பூதிரியின் இந்த வினாவுக்கு குருவாயிரப்பன் தலையாட்டி ஒப்புதலை தெரிவித்தார் समानशीलापि तदीयवल्लभा तथैव नोचितजयं समेयुषि कदाचिदुचे बतवृत्तिलब्धये रमापतिः किं न सकिषेव्यते அந்த குச்சேலனின் மனைவியும் அவனை போலவே நற்குணங்கள் படைத்தவள் இருந்தாலும் அவனை போல சித்தத்தை அடக்க இயலாதவள் அதனால் ஒரு சமயம் என்ன செய்தால் குச்சேலனிடம் குடும்பம் நடத்த தேவையான பொருள் வேண்டி செல்வ நாயகரும் உற்ற நண்பரும் திருவின் நாயகர் மகாலட்சுமி நாயகரான கிருஷ்ணனை ஏன் நாடக்கூடாது போய் கேட்க கூடாது என்று வினவினாள் அல்லவா அப்படின்னு சொல்றார் ஜுகுப் சமானோபி தனே மத வகை ததா த்வதாலோகன வகன் பசியோட வருந்திய மனைவி இவ்வாறு சொன்னதை உச்சேலனும் கேட்டான் செல்வமோ செருக்கை உண்டாக்க கூடியாது அதனால் அதில் வெறுப்புள்ளவனாயினும் உன்னை காண வேண்டும் என்ற விருப்பத்தால் அப்பொழுதே தனது ஆடையின் தலைப்பில் காணிக்கையாக அவளை முடிந்து கொண்டு துவாரக்கையை அடைந்தான் பவனம் புனக இப்போது குச்சேலன் வியக்கத்தக்க உனது நகரத்தை அடைந்தான் அதுல பல வீடுகளுக்கு நடுவில் உயர்ந்ததான ருக்மணியின் வீட்டில் பிரவேசித்தான் வைகுண்டத்தையே அடைந்தவன் போல பேரின்பத்தை பெற்றான் நீ மிகவும் சிறந்த முறையில் செய்த மரியாதைகளால் அடைந்த பேரின்பத்தை வார்த்தைகளால்தான் வர்ணிக்க முடியுமோ அப்படின்னு இந்த ஸ்லோகத்துல சொல்றார் प्रपूजितं तं प्रियया च वीजितं करे गृहीत्वा कतयः पुरा कृतं यदिन्दनाथं अपर्तुवर्षं तदमर्षिकानने நீயோ என்ன செய்தாய் அவனை ஆசையோடு அன்பாக வரவேற்று நன்றாக உபசரித்தாய் உன்னுடைய மனைவி ருக்மணி அவனுக்கு விசிறியால் விசிறினால் நீ அவருடைய கையை பிடித்துக்கொண்டு கொண்டு பால்ய கால கதையெல்லாம் பேசினாயே முக்கியமாக குரு பத்னியால் விறகு கொண்டு வர ஏவப்பட்டு சென்றிருந்த சமயம் அகால மழையில் இருவரும் அகப்பட்டு கொண்டதையெல்லாம் நினைவு கூர்ந்தாயே கிருஷ்ணா त्रपाजुषोस्मात् पृथुकं बलादत प्रगृह्यमुष्टौ सकृदाशिते त्वया कृतं कृतं नन्वियतेति सम्भ्रमा रमा किलोपेत्यकरं रुरोदते பிறகு அந்த குச்சேலன் என்ன செய்தான் தான் கொண்டு வந்திருந்த அவளை எப்படி கொடுப்பதுன்னு வெட்கப்பட்டு மறைத்து வைத்துக் கொண்டிருந்தான் அப்போ நீ என்ன செய்தாய் அவனது உள்ளத்தை புரிந்து கொண்டாய் நீயே அவன் தேர்ந்து வலிய அவனது அவளை பிடுங்கி அதில் ஒரு பிடியை உண்டாய் அல்லவா இரண்டாம் பிடி அவளை எடுக்கும் முன்பு லட்சுமி தேவியான ருக்மிணி பரபரப்போடு ஓடி வந்தாளே இவ்வளவு அருள் புரிந்தது போதும் போதும்னு உன் கையை பிடித்து தடுத்தாள் அல்லவா பக்தே பக்தி துரீம் திரவினம் அடியார்களுக்கெல்லாம் அடியவனானி அந்த குச்சேலனை பெருமைப்படுத்தினார் அந்த குச்சேலனும் ஓரிரவில் துவாரகையில் இனிதே மகிழ்ச்சியாக இருந்தான் மறுநாள் பொருள் ஏதும் பெறாமலேயே திரும்பி சென்றான் ஆனால் உன் அருள் புரியும் தன்மை விந்தியானதன்ரோ யது ஹியாதிஷ்ய வதாமி பாரியாம் கிமி திவ்ரஜன் அசௌ ததுக்திலீலா ஸ்மித மக்னதி புனக கிரமாத பஷ்யன் மணிதி பிரமாளயம் உச்சேலன் வழி நடுக போகும்போது என்ன யோசித்தான் தெரியுமா நான் செல்வத்தை யாசித்திருந்தால் கண்ணனும் கொடுத்திருப்பான்னு நினைத்தான் ஆனால் அடுத்த வினாடியே உன் திருமொழியிலும் புன்னகையிலும் மனமொன்றியவனை சென்று கொண்டிருந்தான் தனது இருப்பிடத்தை அடையும் போது ரத்னங்கள் ஒளி வீசி கொண்டிருந்த ஒரு மாளிகையை கண்டான் கிம்மார்கவிஷ இத்தி பிரமன் க்ஷணம் கிருகம் பிரவிஷ்ட சகி பரிதா மணிகேம பூஷிதா சத்வத் கருணாம் மகாத்புதாம் வழி தவறி விட்டாமோ அப்படினே சிறிது நேரம் திகைத்தான் பின் இலத்திற்கு சென்றான் தோள்கள் சூள ரத்னங்களாலும் பொன்னாலும் பலகாக விளங்கிய மனைவியைக் கண்டான் உனது அருள் மலையை உணர்ந்தான் சரத்னシャळा सुவசன்னபிஸ்வயம் সমুન્નம பக்தி பரோமೃತம் யயோ பக்த வாஞ்சிதோ உமது அருளை கொண்டே மாளிகையில் வசிக்கத் தொடங்கினாலும் உன்னை என்றுமே மறந்தாரில்லை அவர் செல்வத்திலே பற்றில்லாமல் பக்தியின் பயனாக இறுதியில் முக்தியை அடைந்தார் இவ்வாறு பக்தர்களின் கஷ்டத்தை போக்குவதில் வல்லவரான நீர் எனது துன்பத்தையும் போக்கி அருள வேண்டும் இந்த குச்சேல சரித்திரத்தை படித்தால் வறுமை நீங்கும் செல்வம் பெருகும் என்பது ஐதீகம் இந்த கடைசியில் உள்ள பத்தாவது ஸ்லோகத்தை தினமுமே பாராயணம் செய்ய செல்வ செழிப்பு உண்டாகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு குச்சேலர் தின நாளான இன்று ஒரு கோவனம் அளவிற்கு ஒரு சிறிய சிவப்பு வஸ்திரத்தை மடித்து வைத்து அதில் அவல் வெள்ளம் வைத்து இந்த கதையை படித்து பிறகு சிவப்பு வஸ்திரத்தை சிறிது சிறிதாக கிழித்து அந்த அவளையும் வெள்ளத்தையும் அவற்றில் வைத்து சிறிய மூட்டையை போல் கட்டி அனைவருக்கும் விநியோகம் செய்தால்

காற்று கனத்த மழை பெயறது அந்த நாட்கள்ல சாலை விளக்கு எல்லாம் கிடையாது வழி தவறிட்டது மிகுந்த கவலையோட சிறிய பையன் குட்டி பையன் அவள் முன்னால தோண்டி பாட்டி கவலைப்படாத கொண்டு விட்டுறேன் அப்படின்னு சொல்லி சொல்றான் மழையில ரெண்டு பேரும் தப்பமான நினைஞ்சு போயிடுறா பேசிண்டே பாட்டி வீட்டுக்கு போயாச்சு வீட்டை அடைந்ததும் அந்த சிறுவனுக்கு நன்றி சொல்றா உன் பேர் என்னப்பா அப்படின்னு சொல்லி கேட்கிறா அதற்கு அவன் என் பேர் கோபாலன் பாட்டி அப்படின்னு சொல்றான் மூதாட்டி நீ செய்திருக்கும் உதவிக்கு உனக்கு எதான தரணும் என்ன வேணும்னு சொல்லி கேளுன்னு மழையில வேணும்ழையில என்னச்சு போச்சு எனக்கு உன்னோட இருந்து ஒரு கௌபீனை மட்டும் தாங்கோ சொல்லி சொல்றான் அவள் சுற்றி கௌபீனம் ஒரு சகப்பு புடவை தான் இருந்தது ஒரு சின்ன பகுதியை கிழிச்சு அவன்கிட்ட குடுக்குறான் கௌபீனத்துக்காக அவனும் அதை வாங்கிட்டு போயிடுறான் அடுத்த நாள் காலை நிர்மால்ய தரிசனத்துக்காக சன்னிதி கதவு திறந்தது அந்த மூர்த்தி குருவாயிரப்பன் மூர்த்திக்கு சிவப்பு வர்ண கௌபீனம் கட்டிக்கிறத பார்த்து எல்லாரும் அதிசயம்

அனுகிரகம் செய்ததையும் எண்ணி எண்ணி ஆனந்தம் அடைகிறா அன்று முதல் ஸ்ரீ குருவாயிரப்பனுக்கு இரவில் சிவப்பு கௌபீனம் சாற்றுவது வழக்கமா இருந்து வருது இதை இந்த குச்சியலர் தினத்தில் படிப்பதாலும் கேட்பதாலும் வறுமை நீங்கும் செல்வம் பெருகும் என்பது ஐதீகம் அனைவரும் இந்த தினத்தில் குருவாயிரப்பனது இந்த லீலையையும் குச்சேலர் சரித்திரத்தையும் படித்தும் கேட்டும் குருவாயிரப்பனின் அருளை பரிபூரணமாக பெற்றுடுவோம் அனைத்து செல்வங்களையும் பெற்று மகிழ்ச்சியுடன் வாழ்வோம் நல்லதே நடக்கும் நமஸ்காரம்